ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ThanthalaiUma அப்படிங்கிற நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய தகவல்கள், அதுக்கப்புறமா முருகப்பெருமானுடைய சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் ஏதாவது இருந்தாலும் சரி, மெயினாக தந்தலை முருகனை பற்றி வீடியோ வந்து நான் ரெகுலராக வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்து தந்தலை முருகன் பற்றின வீடியோ வந்து ரெகுலராக அப்ளை பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு வந்து பர்சனலாக தந்தலை முருகன் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டினியூவாக அந்த முருகனை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயின் ஃபோக்கஸாக நான் வந்து தந்தலை முருகனை பற்றி போட்டுட்ருக்கேன். அது போக திருப்புகழ் விளக்க உரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஃபஸ்ட்லேருந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குற வியூவர்ஸ் Subscribers-க்கு தெரியும் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா எதோட ஃபோக்கஸில் வந்து போயிட்டுருக்குன்னு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த முருகனை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து எனக்கு பிடிச்ச முருகனை பற்றி நான் கண்டினியூவாக போட்டுட்ருக்கேன். அந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேபி உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷம். இல்லை எனக்கு வந்து பர்சனலி இந்த முருகனை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், பட் அதுக்கான தகவல்கள் எனக்கு கிடைக்கல அப்படின்னு யாராவது நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்கள் கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பதிவிறக்கம் வந்து மறக்காமல் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து எல்லாரோட கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கான தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நான் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பேன். ஸோ கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஒரு ரெண்டு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருப்பேன். ஸோ அந்த மாதிரி யாராவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த முருகனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி முருகனை வந்து தேர்ந்தெடுத்து அதுக்கான விருப்பத்தை வந்து நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறத அப்போ தான் நாங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்களும் சரி நானும் சரி நம்மளோட அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபோக்கஸாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் தான். அதில் வந்து நீங்கள் உங்கள் கருத்து தெரிவிச்சிங்கன்னா தான் ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மாதிரியான தகவல்களை வந்து அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அது ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போட முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சேனலில் வந்து ஆடியோ ஃபைல் தான் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுவேன். பட் நான் வந்து ரெகுலராக வந்து அவ்வளோ சீக்கிரம் நான் லைவ் வீடியோவில் வந்து வரமாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்துட்டு படிக்கிறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்னால் முடிஞ்ச என்கிட்ட இருக்க புக்கை வந்து வச்சு நான் லைவுக்கு வந்து வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைவ் அதிகமாக நான் போடுறது கிடையாது. ஸோ அதனால் சரி நம்ம வந்து ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து கன்வே பண்ணுமோ அதை வந்து நம்ம டைரெக்டாக வந்து வீடியோ மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை கன்வே பண்ணிடலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் மெயினாக இன்றைக்கி இந்த வீடியோவுக்கே வரேன். ஸோ மறுபடியும் மறுபடியும் அதே தான் சொல்லுவேன். நான் இதுக்கப்புறம் நம்ம சேனலில் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா திருப்புகழ் விளக்க உரையும் வரும். மெயின் ஃபோக்கஸாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தந்தலை முருகனை பற்றின முழு விளக்கம் தான் நம்ம சேனலில் வரும். ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம போட்ட தந்தலை முருகன் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதுலேருந்து நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கற்றுக்கிட்டீங்களா? ஸோ யாராவது வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல், மனக்குழப்பங்கள் இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு சரியான தியான நிலை வந்து எனக்கு வேணும், அதுக்கு ஒரு தியான தலம் வந்து வேணும் அப்படின்னு யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெஃபர் பண்ணுறது தந்தலை மலை. நம்ம சப்ஸ்கிரைபர்னு இல்லை, பொதுவாகவே தியானத்துக்கு ஒரு சரியான பிளேஸ். ஸோ எல்லாராலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹிமாலயாவில் போயிட்டு தியானம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஸோ அதனால் ஒரு சின்ன ஒரு கைலாய மலையிலேயே தியானம் பண்ண ஒரு ஃபீல் வரணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற தந்தலை மலையில நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தேர்ந்தெடுத்து தியானம் பண்ணலாம். ஸோ உங்கள் மனசில் இருக்க பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாமே தீர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் சேனல் மூலியமாக நான் தந்தலை மலையை வந்து ரெஃபர் பண்ணுறேன். ஸோ இதையும் மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து மீட் பண்ணலாம். Bye bye, thank you all my subscribers and viewers.